Kulithalai வட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்களின் முன்னேற்ற சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்களின் முன்னேற்ற சங்கத்தின் அலுவலக கட்டடத்தில் சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு வட்ட தலைவர் கணேசன் தலைமை வகித்தார். இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்களின் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவர் அழகுசாமி கலந்து கொண்டு சங்கத்தின் செயல்பாடுகள் மற்றும் சங்க உறுப்பினர்களுக்கு உள்ள சலுகைகள் மற்றும் பணி சுமையை எப்படி கையாள்வது குறித்து ஆலோசனை வழங்கினார். இக்கூட்டத்தில் கரூர் மாவட்ட தலைவர் நாகமணிகண்டன், மாவட்ட செயலாளர் ரவி, இணைச் செயலாளர் குணசேகரன் மற்றும் வட்ட செயலாளர் அண்ணாதுரை, பொருளாளர் கீதா மற்றும் வட்ட பொறுப்பாளர் கருப்பாச்சலம் அழகர் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இக்கூட்டத்தில் கிராம நிர்வாக அலுவலர்களின் பணி தொடர்பாக விவாதம் செய்யப்பட்டது. குறிப்பாக டிஜிட்டல் கிராப்ட் சர்வீஸ் பணியில் ஏற்பட்டுள்ள இடர்பாடுகள் தொடர்பாகவும், மேலும் அரசிடம் கையடக்க கணினி மற்றும் கிராப்ட் சர்வீஸ் பதிவிற்கு தொகுப்பு ஊதியம் வழங்குவது தொடர்பாகவும், மேலும் குளித்தலை காவிரி ஆற்றில் மணல் திருடுவதை தடுக்கும் பொருட்டு கிராம நிர்வாக அலுவலர்களே ஒரு நாளைக்கு 3 பிரிவாக பிரித்து பணியில் அமர்த்தப்படுவதன் மூலம் நாள்தோறும் கிராமத்திற்கு வரும்போது மக்களுக்கு தேவையான கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதில் தாமதம் ஏற்பட்டு வருவதால் இப்பணியின் இரவில் மட்டும் உரிய பொதுப்பணித்துறையுடன் காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை சேர்ந்து கூட்டுறவு பணியில் செய்ய வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு பணிப்பதிவேட்டில் விடுதல் ஏதும் இருப்பின் பதிவேட்டின் சரி செய்ய வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த சங்க பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
செயலாளர் அவர்களுக்கும், மாவட்ட பொருளாளர் அண்ணன் இல்லை, அதே மாதிரி வந்து வட்ட செயலாளர் அண்ணாதுரை, வட்ட தலைவர் கணேசன் மற்றும் முன்னாள் இன்னாள் வந்து துணைத் தலைவர் தம்பி குணா அவர்களுக்கும் சங்கத்தின் செயல்பாடுகள் வந்து எந்த பிரச்சனைப்பட வேண்டும் என்பது எனது பேராதரவு. பரவாயில்ல, எனக்கு உதவி செய்தவங்களுக்கு தம்பிக்கு நன்றி. அண்ணன் கர்மாசன், அண்ணன் விஜேந்திரன், பரவாயில்ல.
அலுவலகம் அழுத்தங்கள் என்ன இருக்கு அதை சொல்லுங்க.
நாம் வந்து என்னைக்கு வந்து பரவாயில்ல, நன்றி. அவ்வளோ சிறப்பாக செயல்படு, அவ்வளோ.
வேலை என்னை பேச ஹெல்ப் பண்ணக்கூடாது.
ஆமாம்.
பணியாளர்கள், அனைத்து கிராம நிர்வாகங்கள், வில்லேஜ் முதற்கொண்டு எல்லாருக்குமே ஆர்டரே போட்டுருக்காரு. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே வந்தாகணும், வந்து முடிச்சு கொடுத்தா போய் ஆகணுங்கிற.